அலமேலு, அக்கா பிள்ளைய நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அலமேலு. பாவம் மஞ்சு பிள்ளை, ஏற்கனவே ஒரு தடவை அவளை காயப்படுத்திட்டோம், இப்ப மறுபடியும் அவளை வேதனைப்படுத்திட்டோம். அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அலமேலு.
ஏங்க, நான் இதுக்குதான் அப்பவே சொன்னேன், பிரச்சனை பண்ணாதுங்க, வாங்க வீட்டுக்கு போவோன்னு. நீங்க தான் கேட்காம பிரச்சனை பண்ணீங்க. நீங்க மட்டும் ஏதோ சொல்லாம இருந்திருந்தா மாப்பிள்ளை கண்டிப்பா மஞ்சள் கழுத்துல தாலி கட்டி இருப்பாருங்க. தாலி கட்டின பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தானே செய்யணும்.
என்னம்மா நீயும் மத்தவிய மாதிரியே பேசுறா? மனசுல ஒருத்தையும் நினைச்சிட்டு எப்படிம்மா இன்னொருத்தி கூட வாழ முடியும்? அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். என்னால அப்படி மஞ்சு கழுத்துல தாலி கட்ட முடியாதுன்னா இந்த ஊரை விட்டே போயிடலான்னு நினைச்சேன். ஆனா கடைசி நிமிஷத்துல நீ மனசு மாதிரி வந்தா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து. இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க நான் வேற யாரையுமே கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன் அலமேலு. அப்படியே கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அந்த வாழ்க்கை எனக்கு நரகமா தான் இருந்திருக்கும். அதே மாதிரிதானே அந்த பையனுக்கும்.
ஏங்க, அந்த பையன் ஏதோ தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டான். எப்படியாவது மனசு மாத்தி அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கங்க. அவனும் மஞ்சு கூட நல்லபடியா வாழ்ந்திருப்பாங்க.
இல்ல அலமேலு, அந்த பையன் கடைசியா பேசுனது நீ கேட்டியா இல்லையா? நெட்ட மாதிரியே தானே விரும்புறேன், மஞ்சுவை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது எப்படி அலமேலு மஞ்சுவை கல்யாணம் பண்ணிட்டு அவன் சந்தோஷமா வாழுவான்? மஞ்சு பிள்ளையோட வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? அதனாலதான் அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு நினைச்சேன். ஆனா மஞ்சு பிள்ளை வாழ்க்கை தான் இப்ப கேள்விக்குறியாய் நிக்குது.
ஆமாங்க, ஏற்கனவே ஒரு தடவை அவளுக்கு நடக்கிறத கல்யாணத்தை நம்ம நிறுத்திட்டோம். இப்ப மறுபடியும் அதே தப்பு செஞ்சிட்டோமேங்க. உங்க அம்மா இப்பதான் கொஞ்சம் மனசு மாறி நம்ம கிட்ட வந்தாவ. இனி அவியலும் நம்ம மேல கோவத்துலதான் இருப்பாவ. உங்க அக்காவும் மஞ்சுக்கு கல்யாணம் ஆயிட்டா கொஞ்சம் மனசு மாறிடுவாவன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ அவ கல்யாணத்தை நம்மளே நிறுத்திட்டு வந்து உட்கார்ந்துருக்கோம். மன்னிக்கவே மாட்டாவங்க. எப்படிலாம் சாப முடியாம பத்தியலா. நம்மளுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்க.
அந்த சாபெல்லாம் பழிக்காத அலமேலு, நீ அதை நினைச்சு கஷ்டப்படாத.
இல்லைங்க, என் மனசு வேதனைப்பட்டு இப்படி ஒரு வார்த்தை சொன்னா பத்தியலா, அதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க என்னதான் இருந்தாலும் அப்படி பண்ணிருக்க கூடாது.
அலமேலு, நாளைக்கு மஞ்சு பிள்ளை கண்ணை கசக்கிட்டு வந்து வீட்டுல உட்காந்துருந்தா நம்மளுக்கு தான் கஷ்டமா இருக்கும். அதுக்கு கல்யாணம் நடக்காம போச்சேன்னே நம்ம நிம்மதியா இருப்போம் அலமேலு. கவலைப்படாத, மஞ்சுக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான். இந்த பையன் தான் நெட்ட மாதிரியே விரும்புறேன்னு சொல்றான்ல.
இல்லைங்க, அவன் மட்டும் தானே சொன்னா, நெட்ட மாதிரி அப்படி ஒரு ஆசை இருக்கானே தெரியலல்ல.
அலமேலு, ஆசை இல்லாம தான் நெஞ்சு வலிக்குது அப்படி இப்படின்னு நம்ம கிட்ட நாடகம் போட்டுட்டு இருந்தாளா? அவளுக்கும் அந்த பையனை பிடிச்சிருக்கு. ஆனா வெளிப்படையா யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம தான் அவ அப்படி அழுதுகிட்டு இருந்தா. நான் அவன் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே இதை கண்டுபிடிச்சிட்டேன். அதான் அந்த பையன் வாயினால உண்மையை வர வைக்கணும் தான் அவன்கிட்ட அப்படி கேட்டுட்டு இருந்தேன் அலமேலு. அவனும் காதலிக்கிறேன்னு உண்மையை சொல்லிட்டான். சரி, ரெண்டு பேர்த்துக்கும் அங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைச்சேன்.
ஆனா அதுக்குள்ள நெட்ட மாதிரி அம்மா அவளை கூட்டிட்டு போயிட்டாவ. அவிய மட்டும் கொஞ்சம் ஒத்து வந்திருந்தாவன்னு வச்சுக்கியா, என்ன பாடுபட்டாலும் சரின்னு அந்த இடத்துலயே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருப்பேன்.
இப்ப நம்மளால 3 பேர் வாழ்க்கை கேள்விக்குறியாயி நிக்குதுங்க. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். நம்ம வாழ்க்கையில செஞ்ச பெரிய தப்பு மஞ்சுவோட வாழ்க்கையை கெடுத்ததுன்னு தான் நினைச்சேன். அவளுக்கு இப்ப கல்யாணம் ஆக போதேன்னு நிம்மதியா இருந்தேங்க. ஆனா 3 பேர் வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நம்மளே காரணமாயிட்டோங்க. இப்போ என்னங்க பண்றது? இதெல்லாம் எப்படிங்க சரி பண்றது?
அலமேலு, நீ கவலைப்படாத. நீ கவலைப்பட்டு அழுதாது ஒன்ன மட்டும் பாதிக்காத, நம்ம பிள்ளையும் பாதிக்கும். அழாதம்மா, அதான் நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் சரி பண்ணி நெட்டமாரிக்கும் அந்த பையனுக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணியம்மா. அப்புறம் நம்ம மஞ்சு பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பாக்கேன்.
ஏங்க இதெல்லாம் நடக்குமா? எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி கோவமாலாம் இருக்காவ.
நடக்கும் அலமேலு, நான் தானே இந்த பிரச்சனைக்கு காரணம். நானே எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்றேன். அவிய வீட்டுல யாரும் ஒத்து வரலன்னா ரெண்டு பேருக்கும் நம்மளே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா அலமேலு, ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாவ. நம்ம காதலுக்கு உதவி செஞ்சது நெட்ட மாதிரியும் கீதாவும் தானே. இப்போ அவியலுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தானே உதவி செய்யணும்.
ஆமாங்க, இருந்தாலும் பயமா இருக்கே.
அலமேலு, அவிய வீட்டுல போய் பேசி பார்ப்போம். ஒத்து வரலன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். இப்படியே விட்டா ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாவ. அது ரெண்டு பேர்த்துக்கும் நல்லதில்லை, ஏன் மஞ்சுக்குமே நல்லதில்லை.
ஏங்க மஞ்சு தாங்க ரொம்ப பாவம்.
ஆமா அலமேலு, அதையும் சீக்கிரமா சரி பண்றேன்.
சரிங்க.
நீ வருத்தப்படாத அலமேலு.
சரி. என்ன அசிங்கம் பண்ணி வச்சிருக்க நெட்டமாரி நீ? அன்னைக்கு நீ அவன் கூட போய் பேசினா சொன்ன பையன் நான் ஏசுனானா இல்லையா? அடிச்சனா இல்லையா? மறுபடியும் எதுக்கு இப்படி பண்ண?
அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
பிறகு எதுக்கு அந்த பையன் உன்னைய பார்த்து அப்படி சொன்னான்?
அம்மா, அவன் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாம்மா, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஒண்ணும் தெரியாதா? உனக்கு ஒண்ணும் தெரியாம தான் உன் முன்னாடி அவன் அப்படி சொல்லுவானோ? உனக்கு இதுல சம்மந்தம் இருக்கு. நீ நடிக்காத ஒண்ணும் தெரியாத மாதிரி. இந்த பாண்டி தான் தெளிவா சொன்னானே. நீ பக்கத்துல இருக்கும் போதுதான் அந்த பையன் அப்படி சொல்லியிருக்கான். அவன் தான் அப்படி சொன்னா நீ மறுத்து சொல்லிருக்கலாமே. இல்ல அந்த பையன்கிட்ட நீ பொண்ணு இல்லைன்னு சொல்லிருக்கலாமே.
அம்மா, அடிக்காதம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதும்மா.
ஒண்ணும் தெரியாதுன்னு நீ சொல்லுவான்னு அப்படியே நம்பணும். ஊர் ஜனம் முன்னாடியே மானத்தை வாங்கிட்டால. நீ எதுக்கு பொண்ணு பார்க்கிற இடத்துக்குலாம் போற? போனாலும் கையை காலை வச்சுட்டு அமைதியா இருக்க முடியாதோ? காப்பி கொடுத்தாலும் பச்சி கொடுத்தாலும் அவன் பொண்ணு நினைச்சிட்டு வந்தானா, இவளை இழுத்துட்டு வந்தானா? இன்னைக்கு போடி போட்டுல நீ இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போக கூடாது.
அம்மா, ஐயோ அம்மா, வலிக்குதுமா, விட்டுருமா.
விடணுமா? பிச்சை எடுத்துறியா உன்னைய?
ஐயோ.
அருணே, எதுக்கு அப்படி செஞ்சா? நாங்க அங்க பேசிக்கிட்டானே இருந்தோம், எதுக்கு அங்க இருந்து வெளியே வந்தா? அம்மா சொல்ல கேட்க கூடாது முடிவு பண்ணிட்டியோ? கஷ்டப்பட்டு உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணேன், இப்படி எல்லாத்தையும் கெடுத்துட்டியா இருந்தே. இன்னைக்கு காலையில இருந்து உன் அண்ணனை காணோம். உன் மைனி அழுதுகிட்டே இருக்கா. ஆனாலும் எனக்கு உன் கல்யாணம் தான் முக்கியம்னு எல்லாரையும் கிளப்பி கூட்டிட்டு போயிருக்கேன். நீ என்னடானா கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஈஸியா கிளம்பி வந்துட்டா. என்ன இதா இருந்தே? நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கா?
ஏம்மா, நான் தான் இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல. நீங்க தான் கேட்காம கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணீங்க. நானும் என்ன பண்ணி தொலைக்க உங்க டார்ச்சர் தாங்க முடியாம தான் அங்க கிளம்பி வந்தேன். அங்க வச்சு எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்லலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அங்க போனதுல இருந்து கொஞ்சம் பயமா தான் இருந்து எப்படி சொல்றதுன்னு புரியாம யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை அந்த அண்ணன் பிரச்சனையை ஆரம்பிச்சாவ. நானும் இதான் சாக்குன்னு உண்மையெல்லாம் சொல்லிட்டு இங்க வந்துட்டேன்.
நல்லா இருக்கு அருணே. உன்னை கேட்டுதானே உனக்கு நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணேன். உன்கிட்ட சொல்லிட்டு தானே பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போனேன்.
ஏம்மா, அன்னைக்கு நான் பார்த்த பொண்ணு வேற, நெட்ட மாதிரியே தான் நான் அங்க வச்சு பார்த்தேன். நீங்க மஞ்சுன்னு சொல்றீங்களே, அந்த பொண்ணு யாருன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் நெட்ட மாதிரியே தான் அங்க வச்சு பார்த்தேன். அவளை தான் விரும்புறேன். அவளே எனக்கு பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வைங்க. வாங்க, அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்கலாம்.
அது மட்டும் கனவுலயே நடக்காது.
ஏமா?
அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியாது, வர விடவும் மாட்டேன். அவளா ஒரு மனுஷின்னு நீ அவளை போய் காதலிச்சிருக்கா. இந்த மஞ்சுவை கல்யாணம் பண்ணா ஏகப்பட்ட சொத்து வந்திருக்கும். நகை நட்டு எல்லா பாடியும் பொருளெல்லாம் வாங்கி தரேன். எல்லாத்தையும் கெடுத்துட்டு நெட்ட மாதிரி வேணாம்னு நிக்கிறா நீ. அவ வீட்டுல என்ன தெரியுமா இருக்கு? 4 உடஞ்ச பானையும் 4 சப்பட தட்டம் தான் இருக்கு. வேற அவ வீட்டுல ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு போய் கெட்டணும்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமான அறிவு இருக்காருன்னு. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. நீ வா, அவிய கையில கால்ல விழுந்தாது நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
அம்மா, என்னம்மா விளையாடுறீங்களா? நானே எப்படியோ நல்லபடியா கல்யாணம் நின்றுச்சேன்னு சந்தோஷத்துல இருக்கேன். நீங்க வேற வா மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கூப்பிடுறீங்க. எனக்கு அந்த பொண்ணு வேண்டாம், நெட்ட மாதிரி வீட்டுல போய் பொண்ணு கேட்கலாம் வாங்க.
அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்காது. நெட்ட மாதிரி தான் உனக்கு பொண்ணுனா நீ கல்யாணம் பண்ணிக்காம காலம் முழுக்க இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல. ஒழுங்கு மரியாதையா வேலை கிளம்பி போயிரு. இதுக்கு மேல இந்த ஊர்லயே நீ இருக்க கூடாது. எத்த உங்க ரெண்டாவது மகனோட வாழ்க்கைய மட்டும் யோசிச்சுட்டே இருக்கீங்க. என் புருஷனை காலையில இருந்து காணோம். அவரை தேடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா? உன் மாமனாரே எல்லா இடத்துலயும் போய் தேடிட்டு தான் இருக்காரு. கண்டுபிடிச்சா கூட்டிட்டு வருவாரு. என்னது இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க? அவ எங்க போனாலும் என்கிட்ட சொல்லாம போகவே மாட்டாவ. பாத்ரூம்க்கு போனா கூட சொல்லிட்டு தான் போவாவ. அதான் தெரியுமே. இப்ப அவ காணத்தே, காலையில இருந்து காணோம். பயமா இருக்குதா, வாங்கத்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
ஆமாமா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் வாங்க.
என் பிள்ளைய தேடி கண்டுபிடிக்க எனக்கு தெரியும்.
அம்மா, அவரு என்னோட அண்ணனும் தான்.
அத நாங்க பாத்துக்கிடியோம். நீ வேலைக்கு கிளம்பி போ. இதுக்கு மேல இந்த ஊர்லயே நீ இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஏம்மா.
என்னங்க என்னங்க போனீங்க? உங்களை காணோம் நான் எவ்வளவு தெரியுமாங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த வீட்டுல உங்களுக்காக யாருமே கவலைப்படலங்க. நான் மட்டும் தான் காலையில இருந்து கண்ணீர் வச்சுட்டே இருந்தேன். எல்லாரும் கல் நெஞ்சமா இருக்காங்க.
வந்தவொடனே என் மவன்ட்ட நல்லா சொல்லிக் கொடு. ஏங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். யாருமே உங்களை காணோம்னு தேடவே இல்ல. நான் தாங்க உங்களை காணுமே அப்பத்துல இருந்து தேடி தேடி அழுதுகிட்டே இருந்தேன். எல்லாரும் உங்க தம்பி கல்யாணம் தான் முக்கியம்னு நினைச்சாங்க. யாருமே உங்களை தேடலைங்க. ஐயோ கடவுளே, அவன் எங்க போனானே தெரியல. அதுக்குள்ள அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. அசோக்கு எங்க போயிருந்தா? எதுக்கு சொல்லாம கொள்ளாம போறா?
ஏம்மா, யாரோ என்னைய கடத்திட்டு போய் அடைச்சு வச்சுட்டாங்கம்மா.
அசோக்கு என்னப்பா சொல்றா? ஏங்க, என்னங்க சொல்றீங்க? உங்களை கடத்திட்டு போயிட்டாங்களா?
ஆமா, யாருன்னே தெரியல, கடத்திட்டு போய் என்னைய அடைச்சு வச்சிருந்தாவ. நானும் தான் எப்படியோ கஷ்டப்பட்டு அங்க இருந்து தப்பிச்சு வந்தேன். நேரா கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு தான் போனேன். அங்க கல்யாணம் எல்லாம் நின்னு போச்சு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் இங்க ஓடி வந்தேன்.
யார் இந்த வேலை பார்த்தது?
தெரியலம்மா, நான் அவங்க முகத்தையே பார்க்கல.
என்ன, எங்க இருந்து தப்பிச்சு ஓடி வந்தா?
ஒரு மோட்டார் ரூம்ல தான் என்னைய அடைச்சு வச்சிருந்தாங்க. அதுவும் மூட்டைக்குள்ள போட்டு. அங்க இருந்து தான் கஷ்டப்பட்டு தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன்.
ஐயோ,
நல்ல வேலையா புருஷன் எப்படியோ வந்துட்டாரு. ஏங்க, ராத்திரி உங்க தம்பி கூட தானே படுத்திருந்தீங்க?
ஆமாம்மா.
அங்க வச்சு உங்களை யாருங்க கடத்திட்டு போனாவ? வேற யாரே இவன் பார்த்த வேலையா தான் இருக்கும். கல்யாணத்தை நிறுத்த சொந்த அண்ணனையே கடத்திருக்கான்.
அம்மா இல்லம்மா.
வாய் மூடல. இந்த கல்யாணத்தை நிறுத்துறது எப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தேன். நீ தானே உன் வாயினால சொல்லிட்டு இருந்த. அதுக்குதான் உன் அண்ணனையே கடத்தி வச்சிருக்க, அப்படிதானே?
இல்லம்மா.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ தான் அவனை கடத்திருக்கா. சரி, உங்க தம்பி இப்படி மோசமா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எதுக்கு இப்படி பண்ணீங்க?
அண்ணி,
இதுக்கு மேல இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. வாங்க, வீட்டை விட்டு போவோம்.